ஹாய் மக்களே, வணக்கம். நான் சுகன்யா. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம மதுரையில் வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்ல இருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நான் பண்ண வீடியோ வந்துட்டு சித்த மருத்துவம் பற்றி பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஐம்பொன்ல என்ன மோதிரங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவாக ஐம்பொன்ல ஃபேன்சி மோதிரம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்ல வந்துட்டு ராசிக்கல் மோதிரம் இருக்கு, நவரத்ன மோதிரம் இருக்கு, சாமியோட சிலை, எல்லா சிலையிலுமே கியூட்டா சைஸ் வெரைட்டிஸோட நமக்கு வந்துட்டு அழகா சிம்பிளான ப்ரைஸ்ல நமக்கு கொடுக்குறாங்க. நானும் 2 மோதிரம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் 6 இயர்ஸ் ஆச்சு, தங்கம் மாதிரியே இருக்கு என்னோட விரல்ல. ஸோ நீங்களும் இங்கே ட்ரை பண்ணுங்க. ஐம்பொன்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவான வைப் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த்துக்கும் மனசுக்கும் ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை கொடுக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. Thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். வசந்தபாலா ஐம்பொன் கடை, மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருந்து. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல நிறைய வீடியோல பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிலை பத்தி நிறைய பேசியிருப்போம். பஞ்சலோக சிலையோட இதனால உங்களுக்கு யூஸ் ஆகும், அதோட பயன்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இந்த வீடியோல என்ன மெயினாக பேசுறேன் அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் சிலை தான் நீங்க நிறைய இது பார்த்துருப்பீங்க. ஒரு அடி சிலை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன சிலை, கார் ஸ்டாண்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய சிலை, வீட்டில் சின்ன சிலை, அதே மாதிரி கிஃப்ட் பண்ணக்கூடிய சிலை நிறைய என்கொயரி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் வரக்கூடிய சிலை தான் நம்ம கோயிலில் வந்து இது ஒரு கஸ்டமர் மாரியம்மன் சிலை பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம கடைக்கு மெயினா வந்து என்ன பேருனா ஃபேஸ் ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். ஃபேஸ் ஃபினிஷிங் தான் நார்மலை காட்டிலும் வேற கடை காட்டிலும் நம்ம கடைக்குள்ள வித்தியாசம் அதுதான். இப்போ இதோட வந்து மாரியம்மன் சிலை, ஒரு அடி சிலை, திருவாச்சியிலிருந்து எல்லாமே எப்படி ஒரு கோயில்ல ஒரு அம்மன் என்ன பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் வரது ஃபுல்லாக சின்ன சின்ன சிலை தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் சிலை. ஒரு கஸ்டமர் நமக்கு 2 இன்ச்சில் காருக்கு முன்னாடி கார் டஸ்ட்பேட்ல வைக்கிறதுக்காண்டி வைக்கக்கூடிய சின்ன சிலை தான் அது. அப்படியே ஃபேஸ் ஃபினிஷிங் தத்ரூபமா பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ரேட் வந்து 3500 வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா பெரிய பெரிய சிலை தான் பண்ண முடியும், ஐம்பொன் சிலை பெரிய சிலை தான், அவ பெரிய ரேட் வரும் நினைச்சிருக்காங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. சின்ன சிலையை நம்ம நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். அதை காட்டிலும் இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, இப்ப எல்லா கஸ்டமரும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு விருப்பமான என்ன தெய்வமோ அதோட சாமி மோதிரமும் சாமி டாலரும் அச்சசலா பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க எந்த உங்களோட குல தெய்வம் எந்த தெய்வம் இருந்தாலும் நம்ம அதை பண்ணி கொடுத்துருவோம். அதோட போட்டோ மட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா போதும், அச்சசலா நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரத்துல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் மோதிரம் இல்ல சிவன் மோதிரம் இதுதான் அதிகமா வந்துகிட்டு இருக்கும். நம்ம இருந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு மாயா, சோட்டானிக்கிற பகவதி அம்மன், அப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எந்த சாமினாலும் முத்தையா இந்த மாதிரி சாமியில நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ரா இப்போ ட்ரெண்டிங் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கருப்பசாமி, கருப்பசாமியோட மோதிரம் உங்களுக்கு காமிக்கிறேன். அச்சசல அப்படியே இருக்கும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 850 வந்து ஸ்டார்டிங் ஆகுது. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன்லயே நம்ம வந்து சிலையில சாமி கும்பிடுறோம் அப்படின்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் இது அதிகம். இதை காட்டிலும் வந்து கூட வந்து பாத்தீங்கன்னா கோல்டும் வெள்ளியும் இதுதான் ரேட்டு கூட உங்களுக்கு. ஆனா ஐம்பொன் மெட்டல்ல ஏன் பண்ணிருக்காங்கன்னா வைப்ரேஷன் அதிகமா இருக்கும். அதனால தான் கோயிலே மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் சிலை வழிபடக்கூடிய காரணமே அதே தான். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு பவர் இருக்கோ அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மெட்டலுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதிரமும் டாலரும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக காமிக்கிறேன். ஒவ்வொரு உங்களுக்கு மோதிரம், ஒவ்வொரு சாமியோட மோதிரமும் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஃபேஸ் ஃபினிஷிங்கோட காமிச்சு கொடுக்குறேன். இந்த வீடியோல மறக்காம பாருங்க.
நம்ம ஐம்பொன் மோதிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 3500 டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ராசிக்கல் மோதிரம், இதெல்லாம் நவரத்ன மோதிரம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லா கடையிலுமே பார்த்துருப்பீங்க, ஐம்பொன் கடையில பார்த்துருப்பீங்க. நம்ம கடையில ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபினிஷிங் உள்ள சாமி மோதிரம் தான் உங்களுக்கு. இப்போ இந்த 5 மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக சாமி மோதிரம் தான் உங்களுக்கு. எல்லா சாமியோட உருவமும் நமக்கு மோதிரமா அப்படி செஞ்சு வச்சிருக்கோம். ஃபினிஷிங் உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொருத்துக்கும் வந்து ஃபேஸ் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேற கடையில வந்து இன்னொன்று ஐம்பொன் ரேட் வந்து இது வந்து 850 ரூபா வருது. சிலதெல்லாம் வந்து பார்த்தா 100 ரூபாய் கொடுப்பாங்க. ஆனால் பட் அந்த ஃபேஸ் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்காது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபினிஷிங் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு நம்ம செஞ்சு வந்த மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 மோதிரம் இன்னைக்கு செஞ்சு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெருமாளோட மோதிரம். இந்த ஃபேஸ் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அந்த நாமம்ல இருந்து சைடு சங்கு சக்கரை வரைக்கும் கரெக்டாக வந்திருக்கும் உங்களுக்கு ஃபேஸ் ஃபினிஷிங். அதே மாதிரி சைடு தண்டில உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வராகர் மோதிரம், இது நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ஃபேஸ் வந்து அவுட்புட் நம்ம கொடுத்துருக்கோம். இது உருவமாக கேட்டிருந்தாங்க, அப்படி உருவமாக பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது கோயிலில் இருக்கக்கூடிய ஐயர் வந்து கேட்டிருக்கிற மோதிரம் இது. இது அச்சசல் அப்படியே கொடுத்துருக்கோம். இவங்கெல்லாம் வந்து ஒரு வாட்ஸ்அப்ல தான் அவங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஃபுல் உருவம் வெளியே வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது அப்படியே ஃபேஸ் ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது இப்போ வந்து இதுதான் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டது. வேலு மயில் காப்பு போட்டோம். அதே மாதிரி இப்போ மோதிரம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து இப்போ சிவனோட மோதிரம். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சாமியோட ஃபுல் உருவம் வச்ச மோதிரம், அருவாளோட அப்படியே வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆர்டர் மோதிரம் தான் இது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸாக வருது. கடையில் வந்து ரிங் சைஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அச்சசல் அப்படியே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி எல்லா தெய்வத்தோட மோதிரமும் நம்மகிட்ட காமனாக இருக்கக்கூடிய தெய்வத்தோட மோதிரமும் நிறைய இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களோட குலசாமியோட மோதிரம் எந்த மோதிரம் நம்ம சொன்னாலும் அந்த மோதிரம் நம்ம அப்படி செஞ்சு கொடுத்துருவோம். அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கல் நவரத்ன மோதிரம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். நவரத்ன மோதிரம் அந்த மாதிரி பாக்ஸ் டைப் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்ல நம்ம தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்ச மோதிரம். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உருவம் வேணாம், எனக்கு வந்து ஃபோட்டோ வச்சு தான் மோதிரம் வேணும்னா இந்த மாதிரி ஐமொழி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபோட்டோ நீங்கள் அனுப்புனாலும் அவங்களோட ஃபோட்டோ அப்படியே ரிங்ல நம்ம போட்டு கொடுத்துருவோம். இது பெரிய சைஸாக இருக்கு, சின்ன சைஸாக வேணாலும் நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஒரு 3500 கலெக்ஷன்ஸ் ரிங் வச்சிருக்கோம். அதே மாதிரி ஐமோன் மெஞ்சி மெயினாக வச்சிருக்கோம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மெஞ்சில இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஐமோன் மோதிரத்துக்கு மட்டும் தனி செக்ஷனாக நம்ம கடையில் வச்சிருக்கோம். கடையில் வந்து டேரெக்டாக வந்து பாருங்க. நன்றி.